இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் 23ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். பெரிய அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுத்துட்டு இருக்கார். 2ஆம் இடத்துல குரு சந்திரன் யோகம். நல்ல காசு பணம் வரும், முகம் செழிப்பா இருக்கும், பார்க்கறக்கே சந்தோஷமா இருக்கும், ஃபேமிலியில அந்யோன்யம் பெருகும், நிறைய நல்ல விஷயங்களுக்கு செலவுகள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும், எல்லாம் கௌரவமும் கிடைக்கும். பேசிக்கலாம். அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், தான தர்மங்கள், பிரயாணங்கள் இந்த நாலுமே நடக்கும். சம்டைம்ஸ் நீங்க போகாம அந்த காரியம் நடக்காது, அந்த மாதிரி விஷயங்கள். சில பேருக்கு திடீர் பிரயாணங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. மிருத்யுஞ்சய வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல குரு சந்திரன் சுக்கிரனுடைய வீடா இருக்கிறதுனால இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமான செலவுகள், பிரயாணங்களுக்காக செலவுகள், சுபகாரியங்களுக்கு விரயங்கள், ஃபேமிலியில பெண்களுக்கு தேவையான விஷயங்கள் வாங்குவீங்க. அதுவும் குருவும் சேர்ந்து இருக்கனால கண்டிப்பா ஜுவல்ஸ் வாங்கக்கூடிய பிராப்தம் சில பேருக்கு இருக்கு. குழந்தைகளுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. எல்லாத்தையுமே லாபமா கொடுப்பாரு. நிறைய பேர் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தினால பணம் வருவது, போட்ட முதலீடுகளால பணம் வருவது. நிறைய பேர் போட்ட முதலீடுகள்னால மெயினா பணம் வர்றது மட்டும் கிடையாது, அந்த நல்ல விஷயத்துக்கு செலவும் செய்வீங்க. ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு செலவு செய்வீங்க. மூத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய செலவுகள், நிறைய கிஃப்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடம்ங்கிறது வலுப்பெறுகிறது. ஸோ வேலைகள் இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தியாகும். இன்றைய நேரம் நீங்களும் உங்க மேனேஜரும் கோல் மேலே கை போட்டு போற அளவுக்கு ஒரு இணக்கம் வந்துடும். பல சங்கடங்கள், பல கஷ்டங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வேலை மாறலாமாங்கிற எண்ணம் கூட சில பேருக்கு உருவாகும். ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திரிகோணத்துல எப்ப குரு சந்திரன் சேர்ந்திருக்காரோ தெய்வ அனுகிரகம், தெய்வ பலம், கஜலட்சுமியுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கு. ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நிறைய பேருக்கு உடம்பு பாதிப்புகள் இருந்து நிவர்த்தி பெறுவது, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது, கவர்மெண்ட் மூலியமா நடக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நடக்கிறது, அப்பாவுடைய ஹெல்த் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி பெறுவது, இந்த மாதிரி பல சங்கடங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல குரு சந்திரன் சேர்ந்திருக்காரு. சில விஷயங்கள் வந்து நம்ம தவிர்க்க முடியாது, சில செலவுகளை தவிர்க்க முடியாது. அதே மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களை பத்தியும் திடீர் பிரயாணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி நீங்க என்ன நினைச்சாலும் சரி பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்தரஸ்தானம் ஆக்டிவேட்டா இருக்கு. அதனால கண்டிப்பா கல்யாணத்துடைய பிராப்தம். நிறைய பேர் திருமணத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல ஒரு வரணும் கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு மற்றவங்க மூலியமா இந்த நாள் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து சந்தோஷம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஃபேமிலியில நீங்க சொன்னீங்கன்னா அந்த மதிப்புங்கிறது கண்டிப்பா இருக்கும். மிகவும் யோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி மிக்க நாள்னு சொல்லலாம். என்னதான் 6ஆம் இடத்துல குரு சந்திரன் இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய தைரியம் தன்னம்பிக்கை பொதுவாகவே இருக்கும். நிறைய பேருக்கு வேலை ரீதியான அலைச்சல், வேலை ரீதியான இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் உங்க பாஸ் வந்து இருக்கிற குடைச்சல்கள்ல இருந்து வெளியே வருவீங்க. நிறைய பேருக்கு லோன் கிளியர் பண்ணுவீங்க. வீடு மேலே கட்டுறது, வீடை வந்து கொஞ்சம் சரி பண்ணி கட்டுறது, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள்.
மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அது பஞ்சமஸ்தானத்துல பொதுவா குருவும் சந்திரனும் இணைந்திருக்கும் பொழுது அந்த யோகம் ரொம்ப நல்ல வேலை செய்யும். குழந்தை பிராப்தம், ஃபேமிலி பாண்டிங், நினைத்த காரியங்கள் கைகூடுவது, எல்லாத்தையுமே சித்தி கொடுக்கிறது, இந்த மாதிரி பல விதங்கள்ல நன்மைகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். கொஞ்சம் கோபதாபங்களை குறைச்சிட்டா போறோம், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். மனசு ரொம்ப சந்தோஷப்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது வலிமையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். நாலாம் இடம் பொதுவாக நல்லா இருந்ததுன்னாவே பிளானிங் நல்லா இருக்கும். ரெண்டாவது சப்போர்ட், யாரோ ஒருத்தர் சப்போர்ட் வந்துட்டு இருக்கும். இன்றைய நாள் தாயாருடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வீடு, மனை, வாகனங்கள், உபதேசம் செய்யக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படுது. ஸோ எதுக்காக நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்படுறீங்களோ அதுக்கு பொருளாதார ஏற்றம் கொடுக்கும். எல்லாத்துக்குமே பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, ஆன்மீகத்தில் நாட்டம், தான தர்மங்கள் செய்வதில் நாட்டம், நல்ல விஷயங்களுக்கு பிரயாணங்கள் செய்வது, இளைய சகோதரன் சகோதரருடைய இன்றைய நாள் பேச்சுவார்த்தைகள் பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்குது. எல்லாத்தையுமே திறன்பட சமாளித்து ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கப்படுது. நிறைய சந்தோஷங்களை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.